இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Salem மாவட்டம் அரசிராமணியில் ஓய்வூதிய பணத்தை கேட்டு தந்தையை கட்டையால் அடித்துக் கொன்றதாக மகன் கைது செய்யப்பட்டார். அரசு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனராக பணியாற்றி ஓய்வு பெற்ற தங்கவேலுவிடம் அவரது மகன் விஜயகுமார் பணம் கேட்டு அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மகனால் தாக்கப்பட்டு சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் உயிரிழந்ததால் கொலை வழக்காக மாற்றப்பட்டது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.